ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரு எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையோட ஹெட்டிங் பல்அழகன். ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன் இருப்பானா. அவன் எப்போ பாரு பல்லே விளக்க மாட்டானா. அம்மா வந்து பல்லு விளக்கி விடு, புழுப்பாட்டு அந்த மாதிரி அவனே செய்யாமல் அவங்க அம்மாவையே செய்ய விடுவான். அவங்க அப்பா அதை பார்த்துட்டு ஒரு நாள் சொன்னாராம், பா இந்த ஒரு வாட்டியாச்சு நீனே பல்லு விளக்குப்பா அப்படின்னு. இல்லை, நான் விளக்க மாட்டேன், நீ தான் விளக்கி விடணும்னு சண்டை போட்டானா. அவங்க அப்பா அதுக்கு சொன்னாங்களாம், நீனே விளக்குனா பரவாயில்ல, பளிச்சுன்னு வரும். ஆனால் நான் விளக்கி விட்டேன் பல்லெல்லாம் வீங்கி போயிடும், அதனால ஒழுங்காக விளக்குன்னு சொன்னாராம். சரின்னு சொல்லிட்டு அவனும் விளக்க ஆரம்பிச்சானான். அவன் விளக்கி முடிச்சிட்டு தண்ணியெல்லாம் கொப்பளிச்சுது கண்ணாடியில் போய் பார்த்தானா. அவன் பல்லு பளிச்சுன்னு இருந்துச்சான், வெள்ளையா. அவன் ஸ்கூலில் காலையில் ஸ்கூலுக்கு போனதுலேருந்து ஸ்கூலில் கூட ஏன் இந்த பையனை படம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பளிச்சுன்னு இருக்கு பல்லுன்னு சொன்னாங்களாம். மிஸ்ஸு கூட ஏய் என்ன எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னா சொல்லிக்கிட்டே பாராட்டினாங்களாம். அவன் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸோட விளையாடும் போதும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்களாம், உன் பல்லு அழகாக இருக்கா அழகாக இருக்குன்னு. அவன் அன்னைக்கு நைட்டு தூங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தூங்கினானா. காலைல ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் ஏஞ்சிச்சு. அம்மா அவன் எழுப்புனானா. என்னப்பா அப்படின்னு கேட்டாங்களா அவங்க அம்மா. அம்மா நான் பல்லு விளக்கட்டா அப்படின்னு கேட்டான். என்னப்பா அஞ்சு மணி தானே ஆகுது, அதுக்குள்ளே பல்லு விளக்குற சொன்னேன் அப்படின்னு சொன்னான். இல்லைம்மா எனக்கு ஆசையாக இருக்குது பல்லு விளக்குறேன்னு சொன்னானா. வேண்டாம் நீ படுத்து தூங்குன்னு சொன்னாங்க. இல்லைம்மா சீக்கிரமாக எஞ்சிச்சு பல்லு விளக்குனா நல்லா பளிச்சுன்னு இருக்கும், அதனால பல்லு விளக்குறேம்மா அப்படின்னு சொன்னாங்களாம். சரி போ போய் விளக்கு அப்படின்னு சொன்னோன்னே அவன் போய் தேய்க்க தேய்க்க நேற்று தேய்ச்சதோட இன்னைக்கு நல்லா பளிச்சுன்னு வரணும்னு தேய் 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 தேய்ன்னு தேய்ச்சானா. அப்புறமாட்டி மறுபடியும் போய் தண்ணியெல்லாம் கொப்பளிச்சுட்டு கண்ணாடியில் போய் பார்த்தானா, பளிச்சுன்னு இருந்துச்சான். இப்போ இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளே ஒரு விஷயத்தை பண்ணால் அது பளிச்சுன்னு இருக்கும். இப்போது எக்ஸாம்பிள் நம்ம ஒரு எழுதுகிறோம், அது நிறைய கொஸ்டின் இருக்கிறதுனால பக்கத்தில் உள்ளவங்க எழுதி முடிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம எழுதாமல் அப்படியே இருக்கும், கை வலிக்க வலிக்குதுன்னு.
பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட எழுதி தடா அப்படின்னு கொடுத்தா அவங்க நம்ம ஹேண்ட் ரைட்டிங் வரக்கூடாதுன்னுக்காக கிறுக்கி தான் வைப்பாங்களே தவிர அழகாக எழுதவே மாட்டாங்க. அவங்க பேப்பரை மட்டும் அழகாக எழுதி வைப்பாங்க. அதே போல தான் இந்த பையனும் பண்ணான். அவங்க அப்பா என்ன சொன்னார்? நீ பல்லு விளக்கலைன்னா நான் விளக்கி விட்டேன் பல்லெல்லாம் வீங்கி போயிடும்னு சொன்னார். அதனால அந்த பையன் அவனே விளக்குனான். அதனால் ஒரு விஷயத்தை உங்களுக்கு பண்ண முடியலனாலும் நீங்களே பண்ணீங்கன்னா அது சூப்பராக நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க வீடியோ தொட்டுங்க. Bye bye.